ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் எபேசியர் 6:11. நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வசனத்தின் மூலமாக இப்போ நம்ம ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஜீனு நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருந்தா. அவளுடைய எல்லா செல்வங்களும் வளர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா அவளுடைய திருமணத்துக்கு அப்புறமும் எல்லாமே வளம் செழிப்பாக இருந்தா. அதை பார்த்து நிறைய மக்கள் அவள் மேலே பொறாமப்பட்டது உண்டு. எவ்வளோ பெரிய வீடு, அழகாக இருக்குதே, நல்ல வாழ்க்கை தான் ஜீனுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஜீனு எல்லாத்தையுமே கர்த்தருடைய கரங்கள் ஒப்பு கொடுத்துட்டே வந்தா. இது எல்லாமே கடவுள் எனக்கு கொடுத்த கிருபையாக கொடுத்துருக்கிறாரு. மற்றபடி இதில் நான் எதுவுமே இது எனக்குரியதுன்னு சொல்ல முடியாது. இந்த பூமியில் எதுவுமே நமக்கு உரியது கிடையாதுன்னு தன்னுடைய இருதயத்தில் ஆணித்தரமாக எழுதி வச்சுக்கிட்டா. இப்படி போயிட்டுருக்கும்போது ஒரு நாள் அவளுடைய எய்த்த வீட்டிலேயே அவளுக்கு விரோதமாக நிறையா பில்லி சூனியங்கள் மந்திரங்கள்லாம் செய்ய ஆரம்பித்தாங்க. இது எல்லாம் தெரிஞ்சு கூட ஜீனு பயப்படவே இல்லை. என்ன வந்துட போது, இது எல்லாத்துக்கும் மேலே கடவுள் நம்ம கூட இருக்கிறாரு, இந்த சாதாரண மந்திரமோ பில்லி சூனியமோ நம்மளை ஒன்றும் அணுகாதுன்னு சொல்லி ஜீனு ரொம்பவே மேற்கொண்டு சந்தோஷமாக ஜெபம் பண்ணுறதுலையும் தன்னுடைய குடும்பத்துக்காக உழைக்கிறதுலையும் அவ விடவே இல்லை. இதை பார்த்த அந்த எய்த்த வீட்டுக்காரங்களுக்கு ரொம்பவே வெறுப்பாக இருந்தது. என்ன இவா எதுக்குமே பயப்பட மாட்டேங்கிறாளே, நம்மளுடைய மந்திரங்களும் அவகிட்ட வேலை செய்ய மாட்டேங்குதே, என்னது இது அப்படின்னதும் ஜீனு அவங்க எல்லாரும் என்ன பண்ணாலும் இந்த மாதிரி எதுவும் நடக்க மாட்டேங்குதுன்னு யோசிக்கிறத பார்த்துட்டு ஜீனு வந்து கேட்டா, இங்கே பாருங்க, நீங்கள் என்ன செஞ்சாலும் கண்டிப்பாக எந்த மந்திரமோ எந்த பில்லி சூனியமோ இனிய ஒன்றுமே செய்யாது. பலம் வாய்ந்தவங்க நீங்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, கண்டிப்பாக அப்படி எதுவுமே கிடையாது. அப்படி நீங்கள் நினச்சா பலம் வாய்ந்தவர்களே பதற அளவுக்கு உங்களோட என்னையால் எதிர்த்து நிற்க முடியும். ஏன் தெரியுமா? என்னுடைய எதிரி பிசாசு தான், நீங்கள் கிடையாது. ஆனால் மனுஷர்களாகிய நீங்கள் வெறும் ஒரு அற்ப ஒரு சந்தோஷத்துக்காக இப்படி அழகான வீட்டை கர்த்தர் கொடுத்துருக்கிறாருன்னு நான் சந்தோஷமாக இருக்கும்போது நீங்கள் அதை பார்த்து பொறாமப்படுறதுங்கிறது இவ்வளோ பெரிய வேதனை. உங்களுக்கு கடவுள் கொடுத்ததை வச்சு திருப்தி அடைஞ்சுக்கோங்க. மற்றபடி இந்த மாதிரியான பிசாசின் கிரியைகளை நீங்கள் எங்கிட்ட கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் எதிரிகளோட எதிர்த்து நிற்கிறதுக்கு கர்த்தரோட தைரியத்தோடு இருக்கிறேன். அவர் என் கூட இருக்கிறனால நான் இன்னமும் மேற்கொண்டு உங்ககிட்ட எதிர்த்து நிற்கிறதுக்கு அதிகமான பலனை கர்த்தர் தருவார்.
அதனால் என்கிட்ட சர்வாயுத வர்க்கம்னு சொல்லி ஒன்று இருக்குது. அது என்னது தெரியுமா? கர்த்தருடைய வசனம். அது என் கூட இருக்கிறதுனால எந்த மந்திரமும் பில்லி சூனியமும் ஒன்றும் செய்யாது. தேவையில்லாமல் உங்களுடைய காசுகளை வீணாக்காதீங்க. அதை வச்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைங்க, எதையாவது செய்யுங்க. நல்லபடியாக வாழணுன்னா இப்படியெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போனான். இது கேட்ட அந்த ஈத்த வீட்டுக்காரங்களுக்கு ரொம்பவே அவமானமாக போயிடுச்சு. இனிமேல் இவங்களுக்கு எதுவுமே நம்ம செய்யக்கூடாது, இந்த மாதிரியான தப்பிதங்களுக்கு கர்த்தர் தான் நம்மளுக்கு மன்னிப்பு கொடுக்கணும்னு சொல்லி அதிலிருந்து விடுதலை ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜீனுக்கிட்ட நல்ல மாதிரி பேசி பொறாமைத்தன்மை இல்லாமல் நடந்துக்கிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி இப்போ கூட நமக்கு பிசாசோட தந்திரங்களை எதிர்த்து நிற்கிறதுக்கு நம்மளுக்கு திராணி உள்ளவர்களாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, அவருடைய சர்வாயுத வர்க்கத்தையும் நம்ம தரிச்சு கொள்ளணும். நம்மளுடைய பார்த்தாலே பிசாசு அலறணும். பிசாசை பார்த்து நாம் பயப்படுற மாதிரி இருக்கக்கூடாது. அவன்தான் பெரிய பலசாலி அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருப்பான். ஆனால் நாம் அவனை பதற அளவுக்கு இந்த எதிரிகளோட நம்ம கண்டிப்பாக எதிர்த்து நிற்க வேண்டியது மிக மிக அவசியம். இப்படி நாம் இருக்கணும்னா கர்த்தரோடு நம்ம நிலைச்சு நிற்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.